Hi friends, welcome to Yashikar. நம்மளோட favourite heroine உண்மையிலேயே ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் சீரியலை கொடுத்துருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்னு சொல்லி. அவ்வளோ சூப்பரான ஒரு ஆக்டிங் இவங்களோடது. அந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் உள்ள ஒரு சீரியலும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அப்கமிங் எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் பண்ணலையே அப்படின்ற ஒரு வருத்தம் ரசிகர்களுக்குமே இருந்துட்டு தான் இருக்குது. நெஞ்சம் மறப்பதில்லை சீரியலுக்கு அப்புறமா ஒரு சீரியல் வந்து விஜய் டிவிலேயே என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் சீரியல் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ரீச் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ரீச் இல்லாததுனால சடனாக வந்து எந்த ஒரு ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் சட்டுன்னு வந்து முடிச்சிட்டாங்க. அதில் கொஞ்சம் மன வருத்தத்திலேயே தான் இருந்தாங்க ஹீரோயின். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் சரண்யா. இப்போ கரண்ட்டாக டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படின்னு சொல்லி ஜீ தமிழில் போயிட்டுருக்கு. அதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்பவே சூப்பராக. ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் something very special is coming up, just cannot wait to share with you all my கண்மணிஸ் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. குட் வைப்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம் வெயிட் பண்ணி, இது ஏதாவது சீரியலோட அப்டேட்டா இல்லை அவங்க டான்ஸ் ஜோடி டான்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதோட டான்ஸ் லுக்கா அப்படின்னு தெரியலை. ஒரு வித்தியாசமான ஒரு லுக்கில் தான் அவங்க இருந்தாங்க. கண்டிப்பாக இது ஒரு சீரியலோட அப்டேட்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். சரண்யாவோட புது சீரியலுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். ஜீ தமிழில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோஸ்லாம். அப்கமிங் ஒரு புது சீரியல் அவங்களுக்கு வந்துச்சுன்னா இன்னுமே நல்லா இருக்கும். பாப்போம் வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன, என்னவா இருக்கும் இந்த அப்டேட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.